வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். அகர முதல என உரைசெய் ஐம்பொந்தொரக்ஷரமும் அகிலகலைகளும் வெகுவிதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்குந்தனிப் பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனைத் துரிய முடிவை அடி நடுமுடிவில் துங்கந்தனைச் சிறிய அணுவை அணுவினின் மலமுனெஞ்சுங்குணத்ரயமும் மற்றதொரு காலம் நிகழும்படி வினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவுகுறை ஒளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயமெரித்த பெருமானும் நிருபகுரு பரகுமர என்றென்று பத்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிது நர்த்தியருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குக்குடிகு தகுதகன கெனசகுத தந்தந்தரித்த குத தத்த தகுதீதோ தன தனன தன தனன தந்தந்தனத்தனன டுடு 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 தரரரர ரிரிரிரி என்றின்றிடக்கையும் உடுக்கையும் இவியாவும் மொகு மொகுன அதிர முதிரண்டம் விளக்க நிமிர் அழகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நட முடுகுபயிர் அவர் பவுரி கொண்டின் புறப்படு களத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடிகருடன் அங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகு முககவந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசிசரரை வென்றிந்திரற்கரசளித்த பெருமாளே இந்திரர்க்கு அரசளித்த பெருமாளே.